வணக்கம் நண்பர்களே. GFR general financial ரூல்ஸ்ன்னு சொல்லி நம்ம இது வரைக்கும் 29 ரூல் நம்பர் வரைக்கும் பார்த்துருக்குறோம். இப்போ சாங்ஷன் எப்போது லேப்ஸ் ஆகும், அதாவது இன்வாலிட் ஆகும், முடிஞ்சு போச்சு, இனிமேல் இப்போ யூஸ் பண்ண முடியாதுன்னு போகிறது எப்போ? நார்மலி சாங்ஷன் ஆர்டர் இஷ்யூ பண்ணும்போது இந்த ஃபைனான்ஷியல் இயரில் இந்த கிராண்ட்டில் இதை மீட் பண்ணணும்னு சொல்லி எழுதிப்பாங்க. இந்த expenditure will be met from the budget provision and grant number என்ன நம்பர் அந்த மாதிரி எழுதுவாங்க during the financial இயர்னு சொல்லி. சப்போஸ் இப்போ 2024-25 24-25 ஃபைனான்ஷியல் இயருக்கு சாங்ஷன் இப்போ இஷ்யூ பண்ணியிருந்தா மார்ச் 31, 2025இல் if no payment is payment இப்போ பண்ணலைன்னா ஆட்டோமேட்டிக் லேப்ஸ் ஆகிடும். அதுக்கப்புறம் ரிவைவ் பண்ணணும் தனியாக. இது ஒன்று. அந்த மாதிரி ஃபைனான்ஷியல் இயரை மென்ஷன் பண்ணலன்னு வைங்க, நார்மலி சாங்ஷன் வந்து it is valid for 1 year and அதில் ஏதாவது பார்ட் பேமெண்ட் போட்டோன்னா அதுக்கப்புறம் போகும். அண்ட் இன்னொன்று, அது இல்லைன்னா ஆட்டோமேட்டிக் 1 இயர் கழித்து லேப்ஸ் ஆகும், it cannot be used. இன்னொன்று வந்து சில டிபார்ட்மெண்ட்டில் sanction will be valid for certain பீரியட்னு வச்சுருப்பாங்க. பொதுவாக நிறைய சர்வீசஸ், நிறையா ப்ரொக்யூர்மெண்ட்லாம் நிறையா இருக்கிற இடத்துல சில கைட்லைன்ஸ், இன்டர்னல் கைட்லைன்ஸ் போட்டு வச்சுருப்பாங்க. அப்படி எந்த டிபார்ட்மெண்ட் இருக்கோ அவங்களுக்கு அந்த பீரியட் முடிஞ்சோடனே ஆட்டோமேட்டிக் லேப்ஸ் ஆகிடும். இது ஒரு பார்ட்டு. அது போக ஸ்டோர்ஸ் வந்து பர்ச்சேஸ்க்கு in case of purchase of stores sanction வந்து லேப்ஸ் ஆகாது. எப்போ டெண்டர் போட்டாச்சு, டெண்டர் ஓப்பன் பண்ணி அக்செப்ட் பண்ணியாச்சு அப்படின்னா சாங்ஷன் will be valid. அதுக்கு அது வந்து ஆர்டர் அதை பேஸ் பண்ணி பர்ச்சேஸ் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணலாம். ஓகே, அது ஓப்பன் எண்ட் சாங்ஷனாக இருக்கும். ஸோ அப்போ டெண்டர் க்ளோஸ் ஆகி அதை ஓப்பன் பண்ணி அக்செப்ட் பண்ணியாச்சுன்னு அர்த்தம். அந்த மாதிரி இருந்தால் லேப்ஸ் ஆகாது. இது இன்னொரு பாயிண்ட்டு. ஸோ இதெல்லாம் லேப்ஸ் ஆகுமா ஆகாதாங்கிறக்கூடிய சூழ்நிலை. இன்னொன்று, ஒரு பெர்மனண்ட் எஸ்டாப்ளிஷ்மெண்ட்டில் புதுசாக ஆட் பண்ணுறாங்க. பெர்மனண்ட் எஸ்டாப்ளிஷ்மெண்ட்னா ஒரு ஆஃபீஸில் என்னென்ன போஸ்ட்டு, என்னென்ன பே அலவன்ஸ்னு எல்லாம் போட்டு வச்சுருப்பாங்க. அதை தவிர்த்து புதுசாக ஏதோ ஆட் பண்ணுறாங்கன்னு வைங்க, அதுக்கு அந்த மாதிரி அடிஷன் ஏதோ போஸ்ட்டுக்கு வந்து ஏதோ அலவன்ஸ் ஏதாவது கொடுத்துருந்தாங்க, சாங்ஷன் பண்ணியிருந்தாங்கன்னா அதுவும் லேப்ஸ் ஆகாது. இந்த ஒரு வருஷம் ஆச்சு அதனால கிடையாதுலாம் கிடையாது. அந்த மாதிரி போஸ்ட் ஆப்ரேட் ஆகிற வரைக்கும் அந்த சாங்ஷன் வந்து வேலிடாக இருக்கும். இது ரூல் நம்பர் 31. அப்புறம் இப்போ வந்து சாங்ஷன் லேப்ஸை பற்றி அவ்வளோதான், ஸ்மாலில் தான். 32வது ரூல் வந்து ரைட்டிங் ஆஃப் ஓவர் பேமெண்ட்டும் ஆடிட் அப்ஜெக்ட் பண்ண, அதாவது இப்போ ஒரு பேமெண்ட் சாங்ஷன் பண்ணியிருக்காங்க, ஆடிட் வந்து அதை அப்ஜெக்ட் பண்ணி திருப்பி அனுப்பிடுறாங்க. பட் இவங்க கவர்மெண்ட் வந்து டிபார்ட்மெண்ட்டில் சரி இல்லை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஓவர் ரூல் பண்ணி கொடுக்க ட்ரை பண்ணுறாங்கன்னு வைங்க. There is a provision. என்ன சர்க்கம்ஸ்டன்ஸ் சொல்லி ரெமிஷன், அது ரிலீஃப். அது வந்து ஃப்யூச்சரில் கண்டிப்பாக பண்ணாலும் பழைய கேஸுக்கு ரிலீஃப் பண்ணுறது, அதை ரெக்கவர் பண்ணாமல் பண்ணுறதுக்கு டெலிகேஷன் ஆஃப் ஃபைனான்ஷியல் பவரில் நார்மலி இந்த மாதிரி இதெல்லாம் power secretary head of the டிபார்ட்மெண்ட்டுக்கும் கொடுத்துருப்பாங்க. அதுக்கு டவுன் the line இருக்கிறதுக்கு வாய்ப்பு ரொம்ப ரொம்ப கம்மி. அதை அவங்க செய்யலாம். அந்த ஃபைனான்ஷியல் பவர் கொடுத்துருக்கிறது எந்த அளவுக்கு கொடுத்துருக்காங்களோ அதுக்குள்ளே பண்ணலாம். ஓவர் பேமெண்ட் ரெக்கவரி பண்ணக்கூடாது, பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு கைட்லைன்ஸ் இருக்குது. சுப்ரீம் கோர்ட் ஆர்டரை பேஸ் பண்ணி இஷ்யூ பண்ணியிருக்காங்க மினிஸ்ட்ரி ஆஃப் ஃபைனான்ஸில். அதை பற்றி தனி வீடியோ போடுவோம். அது வந்து சர்டன் கண்டிஷன், அதாவது ரிட்டையர்டாக போகும்போது குரூப் சி குரூப் பி லெவலில் இருக்கவங்களுக்கு கன்சிடர் பண்ணலாம்னு இருக்குது. 5 வருஷம் ஓவர் பேமெண்ட் போட்டு விட்டாங்கன்னா அதுக்கப்புறம் அது கை வைக்கக்கூடாதுன்னு ஒன்று இருக்குது. அந்த மாதிரி சார் குரூப் ஏக்கு நோ கன்செஷன், திருப்பி கட்டி தான் ஆகணும். அந்த மாதிரி சில பாயிண்ட்ஸ்லாம் போட்டிருக்கிறாங்க. அதை பற்றி ஒரு வீடியோ, அதாவது ஓவர் பேமெண்ட் பை மிஸ்டேக் ஆகிடுச்சு, பட் அதில் வந்து ரூல் எரரா இல்லை யாராவது டெலிபரேட்டாக அந்த ஸ்டாஃபினுடைய ரெஸ்பான்சிபிலிட்டி ஃபிக்ஸ் பண்ணுவாங்கலாம் நிறைய பார்க்கணும். அதை பற்றி வீடியோ வந்து அந்த ஆர்டரை மட்டும் வச்சு தனியாக ஒரு வீடியோ போடுவோம். இப்போது GFR கண்டினியூஷன் வந்து லேப்ஸ் ஆஃப் sanction பற்றி பேசிட்டோம். ஓவர் பேமெண்ட் ரெக்கவரி வந்து வெய்வ் பண்ணுறதுக்கு அதிகாரம் இருக்குது. அந்த சர்க்கம்ஸ்டன்ஸ் செப்பரேட்டாக பேச போகிறோம். இனி வர்ற வீடியோ வந்து லாஸ், கவர்மெண்ட்டுக்கு நட்டம் எப்படி டிஃபால்கேஷன், ஏதாவது கையாடல் பண்ணுறது அந்த மாதிரி பிரச்சனைகள் இருந்தால் அதை எப்படி ஹேண்டில் பண்ணுறதை பற்றி இனி வர்ற வீடியோவில் பார்ப்போம். வணக்கம்.